ஹலோ கைஸ், எல்லாம் இந்த வீடியோக்கு வந்து மறக்காம லைக் போடுங்க. ஸோ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டெல்லா டிரான்ஸ்ஃபர்மேஷனில் சீசன் 2 எபிசோட் 15, 16 ரெண்டு வீடியோ தான் சேர்த்து பார்க்க போகிறோம். மறக்காம லைக் போட்டு இந்த வீடியோ பாருங்க. ஸோ இந்த எபிசோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த டைட்டில் கார்டை போட்டு வந்து எபிசோட் ஆரம்பிங்க. ஸோ இந்த எபிசோட் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா வந்து டி குவின் அவரோட கேம்ப், ஆர்மி கேம்பில் பார்த்தீங்கன்னா காட்டாங்க. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து இடத்துல இந்த தூதுவர் இந்த எல்டர் என்ன பண்ணுறாரு, அவரு பார்த்தா ஒரு புறால ஏதோ ஒரு செய்தி கேட்டு யாருக்கும் வந்து பறக்க விட்டுக்கிட்டு இருக்காரு இந்த இடத்துல. ஸோ அந்த புறாவும் பறந்து போயிட்டு சரின்ட்டு அவருமே வந்து அரசரை பார்க்க போகிறார். ஸோ அரசருக்கு வந்து வணக்கங்கள். ஸோ ஈகிள் பிளான் அது வந்து தயாராகி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஸோ இதை கேட்ட டி குவின் அந்த இடத்துல வந்து கம்பீரமாக வந்து நடந்து வந்துட்டு இருக்கா. அந்த இடத்துல கொஞ்சம் எக்கச்சக்கமான வானில் பறக்கும் கப்பல் கீழே பார்த்தீங்கன்னா வந்து 1 மில்லியன் டூப்ஸுக்கு மேலே இருக்கு. இதில் யோசிச்சு பாரு. ஸோ வந்து குவாங் ஷெங் ஃபேமிலி சேர்ந்த குவாங் வாங். ஸோ அவங்க கூட பார்த்தீங்கன்னா ஜுன்னுன்ற ஒரு ஸ்பை வந்து பார்த்தீங்கன்னா இருந்தான். அவன் எதிர்பார்க்கணும் அரசர் வந்து போட்டு அந்த இடத்துல மொத்த ஆளுமே பார்த்தா அவன் வந்து எடுத்துட்டு போயிட்டான். ஸோ ஆத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பைக்காக பழி வாங்க துடிச்சுக்கிட்டு இருக்க அந்த ஷெங் வாங் ஃபேமிலி அப்படின்னா நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஷெங் ஃபேமிலி பார்த்தீங்கன்னா மொத்த பேரும் பார்த்தீங்கன்னா கையில் வந்து ஒரு அரச கத்தி அந்த ஸ்வாடை பார்த்தீங்கன்னா வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிருக்காங்க. ஸோ யாருக்காக வெயிட் பண்ணிருக்காங்க எல்லாம் பார்த்துட்டு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து டி குவிங் பார்த்தீங்கன்னா வந்து வந்துகிட்டு இருக்காரு அந்த இடத்துல. ஸோ டி குவிங் வந்து சூ எம்பையர் அவருக்காக வந்து படையெடுக்கிறார் இல்லையா. ஸோ சூ எம்பையர் அந்த ஸ்பை தான் வந்து அந்த ஜூன். ஸோ பழி வாங்குறதுக்காக பார்த்தீங்கன்னா டி குவிங் மொத்த பட்டையுமே சரணடை வருது. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஃபேமிலி சேர்ந்த அந்த எல்டர் பார்த்தீங்கன்னா வந்து பேசிட்டு இருக்கா, அரசர் டி கிங் தயவு செஞ்சு இந்த எங்கள் அரசருக்காக வந்து பழி வாங்குங்க, எங்கள் அரசர் வந்து துரோகத்தால் வந்து கொல்லப்பட்டார், இந்த பாவத்தை ரத்தத்தால் நீங்கள் தான் வந்து கழுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இந்த சீன் வந்து உங்களோட மொத்த படைகளுமே வந்து உங்களுக்கு வந்து உங்களோட கமாண்டு கீழே வந்துடும், தயவு செஞ்சு வந்து ஏற்றுக்கோங்க அப்படின்னு கத்தி கொடுக்க இந்த இடத்துல டி கிங்க பார்த்தீங்கன்னா அந்த கத்தி வாங்குறத பார்த்தீங்கன்னா மொத்த கண்ட்ரியோட ஆளுமே பார்த்தா இவர் வந்து எடுக்க ஆரம்பிக்கிறாரு. ஸோ அந்த ஆளுமையோட பழையப்படங்கள் எல்லாமே இவர்கிட்ட வந்து வர ஆரம்பிச்சு நெக்ஸ்ட் சீன் பார்த்தீங்கன்னா 1 மில்லியன் ட்ரூப்ஸுக்கு மேலே இருக்குது பார்த்தீங்கன்னா இன்னுமே அந்த படை மூலமும் சரி கூட்ஸ் வந்து எல்லாமே எக்கச்சக்கமாக அதிகரிச்சிருக்கா. அந்த வந்து வரிப்புலி படையும் பார்த்தீங்கன்னா டிராகன் படை கூட வந்து சண்டை போட்டு இருக்கு. இந்த இடத்துல வந்து வரிப்புலி படை பார்த்தீங்கன்னா உள்ள இறநாட்டு செகண்ட் எல்லாம் கொண்டு குவிக்க ஆரம்பிச்சிருக்கு அந்த இடத்துல. ஸோ இதில் வார் ரொம்ப பியூரலாக போயிட்டு இருக்கு. ஸோ எல்லா திட்டங்களையும் பார்த்தீங்கன்னா டிகே வந்து வகுத்துக்கிட்டு இருக்காரு. அடுத்து என்ன நடக்குன்ற ஒவ்வொரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஆச்சரியம். ஸோ கண்டிப்பாக ஜூ எம்பர் இருந்து அழிஞ்சாகணும் அப்படின்ற அவருக்கு எண்ணத்தில் பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா பிளான்ஸும் தண்டை போட்டுக்கிட்டு இருக்க அவர் வந்து செஞ்சு யோசிச்சிருக்காரு அடுத்து என்ன நடக்கும்னு. நெக்ஸ்ட் சீனில் வந்து இடத்துல பார்த்தீங்கன்னா ஸோ இதில் யானை வந்து இவர் காட்டுறாரு. ஸோ எம்பர் யானை பைத்தியம் வந்து கத்திக்கிட்டு இருக்காரு. அந்த டீச்சிங் வந்து ஷெங்வாங் ஃபேமிலி எனக்கு எதிராக மாத்திரம் மூ கிளானிங் எனக்கு எதிராக மாத்திரம் திடீர்னு அந்த இடத்துல வந்து முட்டாள் அப்படின்ற ஒரு வாய்ஸ் அந்த இடத்துல எல்லா ஜன்னலும் படம்னு அடிச்சிட்டு இருக்கா. அதுக்குலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எல்டர் பறந்துட்டே வந்துட்டு இருக்காரு. அவரோட நிழஞ்சத்துல பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல யான் பக்கத்தில் போய் இருக்கா. இதோ பார்த்து வந்து ஆன்சிஸ்டர் அப்படின்னு மறந்து போறான். ஆன்சிஸ்டருக்கு வணக்கங்க அப்படின்னு கேட்கிற முட்டா பயலே அப்படின்ட்டு அவர் பார்த்தீங்கன்னா திட்டிட்டே போயிட்டு இருக்காரு. தயவு மடிச்சுங்க எல்லாத்துக்காரும் வந்து வீக்கெண்ட் தான் அவன் தான் வந்து மூக்கில் மட்டும் வந்து ஷெங்குவாங் ஃபேமிலி மொத்தமாக எனக்கு எதிராக வந்து திருப்பி விட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கேட்டு உன்ன மாதிரி வந்து இந்த திட்டங்களை வகுக்க தெரியாத முட்டாளைய ஷெங்குவாங் ஃபேமிலிக்கு வந்து அரசனா வந்து இங்கே நியமிச்ச பத்தியா என்னதெல்லாம் சொல்லணும் முட்டாள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. ஸோ அந்த குவின் ஃபேமிலிக்கு வந்து ஏன் இந்த அளவுக்கு படையா இருக்கான் தெரியுமா, அந்த டி குவின் எதுக்காக படையா இருக்கான் தெரியுமாடா, எல்லாமே நீ வந்து அவன் ஒய்ஃபை கொன்னு அதுக்கு தானே சொல்லிட்டு அவன் தலையில கிரீடித்தை பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தூக்கி அடிச்சுக்கிட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ என்ன பண்ணணும்னு உனக்கு தெரியல, நீ பண்ண தப்பு வந்து தண்டனை அனுபவிக்கணும். சரி கண்டிப்பாக ஜெல்டர் ஹாங் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஸோ இந்த இவர் பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸியாங் யாங் அப்படின்றது இவரோட பேர். அவனை பற்றி மனைவி கூட்டு போயிருக்க, டே நில்றா, உன்னை மட்டும்தான் இந்த பர்சனை, அவளை இங்கே விட்டு போடா அப்படின்னு போறான். ஸோ உனக்கு என்ன பிரச்சனை, அவனை விட்டு போயிடறான். ஸோ அவன் பொண்டாட்டியை சொல்லிக்கிட்டு இருப்பான், எம்பரர் எம்பரர் தயவு செஞ்சு வந்து என்ன மெஜஸ்டி என்ன காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த எல்டர், இவன் பேர் வந்து எல்டர் யாங்னு வச்சுலாம். ஸோ எல்டர் யாங் சொல்லிட்டு இருக்கான், ஏ டி குயின் மூக்கலான என் பக்கம் திருப்பி விட்டதை மட்டும் என்னால் மறக்கவே முடியாதுடா, கண்டிப்பாக எல்லாரையும் நான் கொல்லுவேன் அப்படின்றாங்க. டங்கோ யால title card X Yang Yang ancestor of Chu empire, Chu empire நிறுவனவரே இவர் தான். இவர் பார்த்தீங்கன்னா நான்சன் சோல்டர் நெக்ஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா வந்து இவர் பார்த்தீங்கன்னா வந்து இவன் நம்ம ஊடியை பார்த்தீங்கன்னா கூட வந்து கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காரு அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல அவர் சொல்லிட்டு இருக்காரு, ஸோ ஊடி பிரதர், ஸோ நீங்கள் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுல எனக்கு ரொம்பவுமே சந்தோஷம். ஸோ இது எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து டான்ஸ் அண்ட் சோல் ரிலீம்குள்ளே நுழையதை பற்றி நான் வந்து உங்களுக்கு வந்து நான் டீச் பண்ணுறேன்னா, ஸோ அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஸோ எங்கள் அண்ணனை கொண்டு வச்சு இவங்க எல்லாரையும் கொல்றது என்னோட பாக்கியமானு நான் வந்து நினைக்கிறேன் அப்படின்ற. ஓ வரி புலி படையா, என்னோட ஸ்ட்ரென்த்தை வந்து இவனுக்கிட்ட வந்து டெஸ்ட் பண்ண வேண்டியதா அப்படின்ட்டு கொய்யால அவனுமே வந்து ஃபைட் பண்ண ஆரம்பிக்கிறான்.
ஸோ கீழே
இருக்கிற வரிப்புலியோட அந்த என்னோட ஜென்ரலில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இவங்க வரது பார்த்துருக்கா. ஸோ வந்த உடனே பார்த்தா சுற்றிக்கிற எல்லாரையும் பார்த்தா கொண்டு குவிக்க இருக்கான். அவனோட ஆஃப் மூன் ஸ்வாட் அந்த அரை வட்ட ஸ்வாட் வச்சு இருக்கிற எல்லாரும் கொண்டு குவிச்சிட்டு இருக்கான். ஸோ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த எல்டர் யாங், ஸோ இந்த எல்டர் யாங் அவனோட பவர் வந்து நான்சன் சொல்ற பயங்கர பவர்ஃபுல்லாக இருக்கும். அவனும் பாரபட்சமே பக்கம் இருக்கிற எல்லாரையும் கொண்டு குவிச்சிட்டு யாரும் தாக்க முடிய முடியல. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரே நேரத்தில் வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு வந்துகிட்டு இருக்கா. இப்போ என்ன பண்ணுறான், ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி யூஸ் பண்ணி கிராவிட்டியை கண்ட்ரோல் பண்ணி மொத்த பேரும் கொஞ்சம் காற்றுல பறக்க விட்டுக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. ஸோ வந்து பூச்சிங்களாம் அவங்கள மாதிரி வந்து மாட்டல்ஸ்லாம் என் முன்னாடி நிற்க முடியாது, மொத்தம் மொத்த பேரும் போட்டு போந்துருக்கு, எல்லாம் மழை மாதிரி விழ ஆரம்பிச்சிருக்கான். அந்த இடத்துல எக்கச்சக்க ஃப்ளையிங் போர்ட்ஸ் வந்துருக்கா. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா வெப்பன்ஸையுமே அந்த வாரியர்ஸோட வெப்பன்ஸ் எல்லாமே கண்ட்ரோல் பண்ணி அவனை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு சுனாமி மாதிரி வெப்பன்ஸ் சுற்றி வச்சுட்டு இருக்கான். உங்க பொருளையே துண்டா போறடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இந்த எக்கச்சக்க ஸ்வாடை வச்சு பார்த்தீங்கன்னா பறக்கிற ஃப்ளையிங் ஸ்வாட்ஸ் பக்கம் வந்து இந்த இடத்துல வந்து ஏவி விடு இருக்கிற எல்லா ஸ்வாட்ஸும் போய் அங்கே இருக்கிற படைகள் எல்லாத்தையும் வந்து நொறுக்கி விடுறது, எல்லாமே மேலேருந்து ஃபாலின் ஆகிட்டு இருக்கு இந்த இடத்துல. இவனும் சொல்லிக்கிட்டு இருக்கான். ஸோ உங்களை மாதிரி பூச்சிகளை கொல்றது எனக்கு ஒரு விஷயமே இல்லைன்னு எல்லாரையும் கொண்டு குவிச்சிருக்கேன். அந்த பேட்டில் ஃபீல்டு ரத்த கலரி ஆகிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் இயர் வந்து அந்த இடத்துல வந்து ஆர்மி கேம்ப், இந்த டீக்குன்னு இருக்க அவரோட ஆர்மி கேம்ப்ல காட்டுறாங்க. அந்த இடத்துல வந்து வெளிவாடா ட்வீக்குன்னு அப்படின்ற மாதிரி சத்தம். ஸோ இதை கேட்டு இவர் வந்து ஸோ இது அவரோட வாய்ஸ் தான் அப்படின்ட்டு உனக்கு புரிய ஆரம்பிக்குது. அரசர் எங்கே போறீங்க, ஏன் அவன் மௌனமாக இருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்க. யார் வந்திருக்கிறது அரசுன்னு கேட்டிருக்க. ஸோ வந்திருக்கிறது எல்டர் ஜாங், அவன் தான் வந்து எக்ஸ் யாங் ஃபேமிலியோட வந்து மூத்த மகன். ஸோ அவன் தான் வந்து இதுக்கு முன்னாடி எம்பரோட வந்து தலை சிறந்த வாரிசாக தான். அவன் தான் சூ டைனிஸ்டிவே வந்து நிறுவியிருக்கான், அவன் தான் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஸோ இந்த இடத்துல டிக்கு என்ன பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட ஒரு பாக்ஸ் எடுத்து கொடுத்துருக்கா. ஸோ ஃபியூச்சர் எல்லா விஷயங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதில் வந்து யுக்திகள் இருக்குது, யூஸ் பண்ணுறது மூலமாக எல்லாத்தையும் உங்களால் ஈஸியாக கடக்க முடியும்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ நான் போகிறேன், நான் திரும்ப வருவேனாங்கிறது எனக்கு தெரியல அப்படின்ட்டு இந்த இடத்துல அவரு பார்த்து கிளம்பிட்டே இருக்க. ஸோ இந்த எல்டர் சொல்கிற அரசே நான் உங்களுக்காக வந்து கண்டிப்பாக வந்து காத்துக்கிட்டு இருக்கேன், நீங்கள் கண்டிப்பாக திரும்ப வரணும் அப்படின்னு இந்த எல்டருமே சொல்லிக்கிட்டு இருக்காரு. நெக்ஸ்ட் சீனில் வந்து இந்த டிக்குன்னு போயிட்டு இருக்கேன். அந்த இடத்துல கட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் சீனில் வந்து ஹீரோ வந்து மேகமலை கிட்ட வந்து பறந்து போயிட்டு இருக்கான். ஸோ ஹீரோவுக்கு வந்து சின்ன வயசுல ஒரு எல்லா ஞாபகமே இந்த இடத்துல வருது.
இந்த சேபரை நம்ம இதுக்கு முன்னாடி சண்டை போடல, அதனோட முடிவு என்னன்னே தெரியல. திரும்பவும் சண்டை கண்டினியூ பண்ணலாம் வாடான்னு இருக்கா. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சேபரும் ஹீரோவும் திரும்பவுமே சண்டை போட ஆரம்பிச்சிடறான். ஸோ ஹீரோ சொல்லியிருக்கான், லாஸ்ட் டைம் நான் வந்து அப்படி முடிச்சிட்டான், ஆனால் இந்த டைம் வந்து என் பவர் அதிகமாக இருக்கு வாடா பார்த்துலாம் ரெண்டு பேரும் மாய ஆரம்பிச்சிருக்கா. இந்த இடத்துல வந்து நம்ம சேபருமே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க தண்டர்ஸ் வச்சு பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து அட்டாக் பண்ணிருக்கான். ஹீரோ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் டச் பண்ணிருக்கா. ஒரு இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஸ்வாட்ஸ் வந்து சம்மன் மட்டும் இந்த இடத்துல சேபர் அட்டாக் பண்ணிருக்கா. சேபர் இப்போ வந்து போக ஆரம்பிக்கிறான். ஸோ ரெண்டு பேரும் இப்படியே மாற்றி மாற்றி அடிச்சு மாதிரி ஒரு கட்டத்தில் கடுப்பான நம்ம சேபர் என்ன பண்ணுறோம், திரும்பவும் ஃபுல் பவரில் அவன் ஃபார்மேஷன் அப்படி இருக்கிற எக்கச்சக்க தண்டரை வச்சு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ விடாம அடிச்சிட்டு அந்த தண்டரும் விடாம ஹீரோ துர துர இருந்திருக்கு. டே ஹீரோ ரொம்ப அதிகமாக போதும் போதும் நிறுத்துறா அப்படின்னு சொல்லி ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு ஷீல்டு வந்து அதை தடுத்தால பார்த்தீங்கன்னா பவரை தூக்கி அடிக்க போகிறான். இந்த இடத்துல இந்த இடமா தாத்தா இறந்த இடம் தானே இது அப்படின்னு இருக்க தாத்தாவோட எல்லா மெமரியுமே வந்து தாத்தா மட்டும் இப்போ இருந்தா நான் இமார்டல் டீமுக்குள்ள ஸ்டார்டிங் நுழைஞ்சது வந்து சந்தோஷப்படுவார் இருக்கா. நெக்ஸ்ட் சீல் பார்த்தீங்கன்னா அப்படியே போயிட்டு ஒவ்வொரு இடத்தையும் பார்த்துருக்கான். இந்த இடத்துல இருக்கிறது எல்லாமே என் மெமரிஸ் தான். ஸோ அப்பா வந்து எப்படி இருப்பாருன்னு தெரியல, அப்பாவை சீக்கிரமாக மீட் பண்ணணும் அப்படின்ட்டு போயிருக்கேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து அரண்மனைக்கிட்ட வந்து போயிட்டு இருக்கான். அந்த இடத்துல எக்கச்சக்க ஃப்ளையிங் போட்ஸ் இருக்கிற மாதிரி வந்து நம்ம ஹீரோ தெரியுது. ஸோ என்ன நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்களே பார்த்தீங்கன்னா ஜாஜின் சிட்டி அந்த சிட்டிக்கு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல வந்து நம்ம அங்கிள் எப்படி அசால்ட்டாக இருக்கா. அந்த இடத்துல ஏதோ பவர்ஃபுல்லாக ரெண்டு பேரும் வராங்க, எல்லாம் ரெடியாக இருக்கா, எனிமிஸ் அட்டாக் பண்ணுறாங்கன்னு இடத்துல எல்லாம் பயந்து இருக்கா. அந்த இடத்துல ஹீரோ சாபர் வந்து ஏறுவான். இதை பற்றி தேர்ட் பிரின்ஸ் நீங்கள் இது அப்படின்றதுல அவனுக்கே சரி வச்சுக்கோ. தேர்ட் பிரின்ஸ் நீங்கள் உயிரோடு இருக்கீங்க, என்னால் நம்பவே முடியல அப்படின்னு இருக்க. அங்கிள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவனு கேட்டுருக்கான். ஸோ அப்பா எங்கே இருக்கிறா? ஸோ வந்து அரசர் வந்து இந்த வார் கேம்பில் இருக்கார், நான் வந்து அவருக்கு செய்தி அனுப்புறேன், நீங்கள் ஒரு கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வந்து ஹீரோ வந்து அசால்ட்டாக சேபரை கூட்டு வந்து பறந்து போயிட்டு இருக்கான். தேர்ட் பிரின்ஸ் இருங்க அப்படின்றது கத்துறது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சீனில் வந்து அந்த இடத்துல வந்து ஸோ இந்த எல்டர் யாங் அப்புறம் வந்து ஸோ இந்த ஊடி அவனுக்கு எதிரில் பார்த்தீங்கன்னா எம்பரர் யாங் வருவார். ஸோ வந்து சீனியருக்கு வந்து வணக்கங்கள், சீனியர் யாங்க்கு வணக்கங்கள் அப்படின்னு சொல்லிருக்க. பரவாயில்லையே நீ வந்து மரியாதை தெரிஞ்சவனாக தான் இருக்க, ஸோ நான் எதுக்கு வந்திருக்கேன்னு உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன் அப்படின்னு இருக்க. அரசர் சொல்லிட்டு அந்த இடத்துல இல்லை எனக்கு தெரியலன்னு கேட்டு இருக்கேன். என்ன உனக்கு தெரியலையா, தேவையில்லாமல் படம் எடுத்து என் எக்ஸாம் ஃபேமிலி எதிராக செயல்பட்டுருக்கீங்களா? ஸோ இவ்வளோ நாள் வந்து என் ஃபேமிலிக்கு இருந்து அடிமை ஃபேமிலியாக இருந்ததுனால போனால் போன போச்சு போகிறேன். ஸோ அந்த பிடிச்ச 3 இடத்தையும் அந்த 3 கண்ட்ரி நீங்களே வச்சுக்கோங்க. ஸோ நான் அந்த விஷயத்தை எல்லாத்தையும் மறந்து படைகளை கூப்பிட்டு வந்து போயிடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இல்லை நான் வந்து உங்கள் மொத்த பேரையும் வந்து கொல்ல வேண்டியது இருக்கும், உங்கள் ஃபேமிலி கருவு இருக்க வேண்டியது வந்திருக்கும், எப்படி வசதி அப்படின்னு கேட்டிருக்க. உடனே அந்த இடத்துல டிக்யூ சொல்லிட்டு இருக்காரு, நான்சன் சோல்ல இருக்கிற ரிலிம்ல இருக்க நீங்கள் வந்து என்கிட்ட அப்படி வேற பேசுங்க இருக்க. இதை கேட்ட ஒரு டேய் உனக்கு உயிர் மேலே ஆசை இல்லையா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க. உயிர் மேலே ஆசையா, இன்னும் இங்கே நடக்கிறது உங்களுக்கு இன்னும் முழுசா தெரியலன்னு நினைக்கிறேன். அவரும் கொஞ்சம் சும்மா ஒரு கையை நீட்டா அங்கே கொஞ்சம் 1 மில்லியன் ட்ரூப்ஸ். ஸோ வந்து எல்லாமே பறக்கிற ஸ்பேஸ்ஷிப்பு ஃபுல்லாக வெப்பன்ஸ் ஆட்கள் பின்னாடி கெத்தா வந்து நின்றுக்கிட்டு இருக்க. ஸோ இதை பார்க்குற அந்த எல்டர் ஜாங்க பார்த்து மறந்து போயிட்டு அவர் பார்த்தீங்கன்னா டிக்கு கேட்டார், உனக்கு உயிர் மேலே ஆசையா இல்லையா, உன்னை இதே இடத்துல கொண்டு போட்டு போயிடும் பரவாயில்ல அப்படின்னு கேட்டு இருக்க.
நீ வந்து உன்னால் என்ன கொல்ல மட்டும்தான் முடியும், ஆனால் நான் மட்டும் ஒரு சிக்னல் கொடுத்த அப்படின்னா என்னோட 1 மில்லியன் ட்ரூப்ஸ் 2 டைனஸ்டியை புதைச்சிருவானுங்க. ஹிஸ்ட்ரியில் இப்படி ஒரு இருந்ததா தெரியவே தெரியாதுங்கிட்டு இருக்கா. இப்போ என்ன தானே சொல்லுவாருன்னு கேட்டா, நீ வந்து எனக்கு வந்து சத்தியம் பண்ணி கொடு. ஸோ என் ஃபேமிலியில் இருக்க யாரையும் கொல்ல மாட்டேன் சத்தியம் பண்ணி கொடுத்தனா என் ட்ரூப்ஸ் வந்து பின் வாங்க வைக்கணும். சரி ஓகே, நான் வந்து உனக்கான வாக்கை வந்து கொடுக்குறேன், நீ உன் வார்த்தையை காப்பாற்றுவேன் நான் நம்புறேன். ஸோ படைகளை கூட்டுங்க வந்து கிளம்பு அப்படின்ட்டு இந்த இடத்துல அவரும் கிளம்ப ஆரம்பிக்க இந்த இடத்துல பேக்ரவுண்ட் வாய்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பேச ஆரம்பிக்கிற இந்த இடத்துல அவரோட ட்ரூப்ஸையும் வந்து அவர் அமைச்சிட்டு இருக்க. ஸோ ரெண்டு கண்ட்ரிக்கு நடுவில் நடக்கிற போரில் பார்த்தீங்கன்னா அக்ரிமெண்ட் ஃபைனலாக வந்து சைன் ஆகிட்டு ரெண்டு பேருமே அமைதி உடன்படிக்கை வந்து வந்துட்டாங்க. ஸோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வாரம் அத்தாட பார்த்தீங்கன்னா முடிய ஆரம்பிக்குது. ஸோ அவங்க பிடிச்ச கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா அந்த டிராகன் படைகள் பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிற டீக்குனோட படைகளை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொல்ல ஆரம்பிக்கிறாங்க அந்த 3 கண்ட்ரிலையுமே. ஸோ இதனால் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, அவர் என்னதான் அந்த 3 கண்ட்ரியை பிடிச்சிருந்தாலுமே அதில் ஒரு பாதுகாப்பான அரணா வந்து ஸ்ட்ரென்த் அதிகமாகிற வரைக்கும் அவருக்கு வந்து எப்பவுமே ஆபத்து அப்படின்னு வேறு மென்ஷன் பண்ணிட்டு நெக்ஸ்ட் சீனில் வந்து எக்ஸியான் ஃபேமிலி சேர்ந்து எல்லா ட்ரூப்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல வந்து குவிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த இடத்துல எக்ஸியான் மெயின் ஃபேமிலி பார்த்தீங்கன்னா இருக்கிற டிராகன் படை சேர்ந்து மொத்த ட்ரூப்ஸும் ஒரே இடத்துல குவிச்சுட்டு எல்லாரும் ஒரு சீராக வந்து அசம்பிள் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாரையும் குவிச்சிருக்கிறது யார் அப்படின்னா வந்து ஸோ எல்லாரும் யாங்க இதை பார்த்தீங்கன்னா எல்லாரும் வச்சுருக்காரு. ஸோ எல்லாரும் யாங்க நினச்சிட்டு இருக்காரு. ஸோ எப்படியாவது என்னோட பழைய படத்தை வந்து நான் வந்து அதிகப்படுத்தி ஆகணும். ஸோ அதிகப்படுத்துறது மட்டும் இல்லை, என் கிளாலைக்கு இனிமேல் ஸ்ட்ராங் ஆக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஜியாங் சிட்டி வெளியில் பார்த்தீங்கன்னா அவங்க ட்ரூப்ஸ் நிறுத்திட்டு இருக்காரு. ஸோ யார் நம்ம கமாண்டர் நம்ம ஜோரா இருக்கார், நம்ம மாஸ்டர் இருக்கார், அப்புறம் யோசிச்சு இருக்கார். ஸோ என்னதான் வந்து இந்த இடத்த பார்த்தீங்கன்னா வந்து டீக்கிங் பிடிச்சிருந்தாலும் ஸோ இந்த படைகள் கிட்ட இருந்து கண்டிப்பாக நாங்கள் வந்து ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். ஸோ இப்போதைக்கு வேணா இவங்க வந்து அமைதியாக இருக்கலாம், ஆனால் அது எப்போவுமே ஒரு சேஃப் இல்லாத பிளேஸ் தான் இங்கே இருக்குது. என்ன பண்ண போகிறாரு டீக்விங் அப்படின்னு சொல்லி இவரு யோசிச்சுட்டு இருக்காரு. சரின்ட்டு அவருமே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒன்றுமே பண்ண முடியாம உள்ள போகிறாரு. இந்த இடத்துல ஜஸ்ட் வந்து கடமைக்காக இந்த இடத்துல கொடுத்துருக்கணும், அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த கேம்பில் காட்டுறாங்க. ஸோ நம்ம வந்து அங்கிள் அப்புறம் நம்ம டிக்கிங் ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா விளையாடிக்கிட்டு இருக்கு. ஸோ நம்ம திடீர்னு நம்ம வந்து அங்கிள் ஃபேங்க் பார்த்தா ஏதோ ஒன்று சென்ஸ் ஆகுது. அங்கே இருக்கிற தண்ணி பாட்டில் முதற்கொண்டு ஆட ஆரம்பிக்குது. அவரும் சொல்லிருக்காரு. ஸோ இது பெரிய ரெண்டு மாஸ்டர்ஸ் இங்கே வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அவரோட ஸ்பிரிச்சுவல் ரொம்பவுமே கொட்டூரம் ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. நம்ம ரெண்டு பேரோட பல மட்டங்க அவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க அப்படின்ட்டு அங்கிள் ஃபேங் இந்த சொல்லிக்கிட்டு இருக்கா. ஸோ இதை கேட்குற நம்ம டிக்கிங்கும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. முதல்ல பார்த்தா வந்து அவனுக்கு ரெண்டு பேர். ஸோ அந்த எல்டர் ரெண்டு பேரும் வந்தானுங்க. ஸோ அடுத்து ரெண்டு பவர்ஃபுல்லான மாஸ்டர்ஸ் ஆச்சு. எனக்கு இன்னும் எங்கேருந்து தான் வருவானுங்களே தெரியல. ஸோ யாரான்னு பார்த்தா நம்ம சேபர் ஹீரோவா. அவனுக்கு வந்து இறங்கினோடனே அந்த இடத்துல புழுதி கிளம்பிக்கிட்டு இருக்கு. எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன நடந்தது? அந்த இடத்துல அப்பா நான் வந்து வந்துட்டேன் அப்படின்ட்டு நம்ம ஹீரோ நிற்க, இதை பார்க்குற நம்ம ஹீரோட அப்பாக்கா சரியான சந்தோஷம். தேர்ட் பிரின்ஸும் வந்துட்டியா அப்படின்ட்டு அவரும் சந்தோஷப்படுறாரு. அப்படின்னா இந்த ஒரு எபிசோட் வந்து இதாட மாதிரி நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 16வது எபிசோட். ஸோ எபிசோட் ஸ்டார்டிங்கில் டைட்டில் கார்டு போட்டு வீடியோ ஆரம்பிக்க. இந்த எபிசோட் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா கேம்பில் தான் காட்டுறாங்க. இதில் அங்கிள் ஃபேங்க பேசிட்டு இருக்காரு. ஸோ என்னோட ஜேர்னி ரொம்பவுமே வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு போல அப்படின்னு இருக்க கேட்டுருக்க ஹீரோ சொல்லியிருப்பான் அவனோட நடந்த ஜேர்னி. ஆமாம் அங்கிள், நான் வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து லியாங் லைன் அப்படின்ற ஒரு லைனே பார்த்தீங்கன்னா மீட் பண்ணேன். லியாங் லைன் அது ஒரு டிவைன் பீஸ்ட் ஆச்சு.
இவன் வந்துட்டு வந்து டாப் கிரேட் செலஸ்டியல் வெப்பனே வச்சிருந்தாலும் ஒன்றுமே பண்ண முடியாது. அதுக்கிட்ட நான் ஒன்றுமே பண்ணல, ஜஸ்ட் தப்பி தான் வந்தேன். ஸோ வர வழியில் இன்னொரு ஃபீனிக்ஸ் பார்த்தேன், ரெண்டு ரெண்டு டிவைன் பீஸ்னு சண்டையை பண்ணிவிட்டு நல்ல வேலை வந்து ஓடிட்டேன் அப்படின்னு ஹீரோ கதை சொல்லிட்டு இருக்கு. அந்த ஹீரோட அப்பா ஞாபகம் வருது. ஸோ வளராத மரத்தை வந்து கார்டனில் வச்சு வளர்க்கறதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்னு அவர் யோசிச்சு அவரும் கையில் இருக்க கப்பை தவற விட்டுறது. ஸோ நீங்கள் நான் பெரிய தப்பு கணக்கு போட்டுனா உடனே பார்த்தா பெரிய அண்ணன் வந்து சொல்லுவான். ஸோ என் பிரதர் 20 வயசுல 4 to 9 triple வந்து கிளியர் பண்ணி இந்த இடத்துல வந்து ட்ரூ கல்டிவேட்டர் நிற்கிறேன், இதை செலிப்ரேட் பண்ணுற விதமாக அந்த இடத்துல வந்து நான் சரக்கு அடிக்கிறேன் அப்படின்ற பிரதர் வந்து சரக்கு அடிக்கிட்டு இருக்கேன். இதை பார்க்குற அங்கிள் பெங்கு அவரும் ஒரு பக்கம் பார்த்தா அவரும் சரக்கு அடிக்கிறார். அவர் உடனே அந்த சேபரை பார்த்துட்டு ஸோ இந்த பறவை என்ன வகை என்னன்னு என்ன சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ முன்னோட ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தா ரெண்டாவது அண்ணன் வந்து சொல்லிக்கிட்டு இருப்பான், டேய் கண்டிப்பாக நீ வந்து சேஃபாக இருப்பேன்னு நினைக்கிறேன், மேகமலைக்கு போயிட்டு வந்தியா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க. உடனே பார்த்தீங்கன்னா 3 பிரதர்ஸ் வந்து ஒன்றா சரக்கு அடிக்கிறாங்க. நம்ம 3 பேர் திரும்ப ஒன்றாகிறதுக்கு வந்து நான் அந்த வாழ்த்தா குடிக்கிறேன் அப்படின்னு 3 பேரும் ஒன்றா சொல்லிருக்கேன். உடனே வந்து நம்ம டீக்கிங் வந்து நம்ம ஈவன் சொல்லியிருப்பாரு, முத முறையாக ஒயின் குடிக்கிறேன் எப்படி இருக்குது இந்த எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிற ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இவனு ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்கும்டா, உனக்கு என்ன வேணுமே கேட்குறேன், என்னால் முடிஞ்சு நான் கண்டிப்பாக உனக்கு வந்து அப்பா பரிசளிக்கிறேன் அப்படின்னு கேட்டிருக்கேன். அப்பா எனக்கு வந்து ஒரு ஆசை தான் இருக்குது, அது நம்ம இப்போ தான் வந்து செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். என்னடா ஆசை அப்படின்னு சொல்லி எல்லாருமே சரியான கேட்குறாங்க, இப்போ என்னடா செய்யறது அப்படின்ட்டு. ஸோ எல்லாருமே வந்து ஒருத்தர் மூர்த்தர் பார்த்துருக்கேன். என்னடா நெக்ஸ்ட் சீன்லேயே அப்படின்னா ஹீரோ பார்த்தீங்கன்னா எல்லாரையும் கூப்பிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ரூஃப் டாப்புக்கு பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு போயிட்டுருவா. அதில் சேபரோ உட்காந்துருக்கேன். ஸோ அந்த ரூஃப் டாப்புக்கு நம்ம எதுக்காக வந்திருக்கோம், ஐயோ எங்கே என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு கேட்டுருக்கோம். அவங்க அன்றையுமே அவன் புரியல, ஆமாம் நான் இங்கே எதுக்காக கூப்பிட்டு வந்தேன் எல்லாரையும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு அந்த இடத்துல யூஸ் சொல்லிருப்பான். ஸோ 10 வருஷங்களாக நான் வந்து தனிமையில் இருந்தேன். அப்போ இந்த ரூஃப் டாப் தான் வந்து என்னோட நிறைய மெமரிஸில் வந்து எனக்கு இருந்துச்சு. இந்த இடத்துல வந்து நான் ஃபோக்கஸ் பண்ணுவேன், என்னோட ஃபோக்கஸ் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. என் கல்டிவேஷனுக்கு நான் இங்கே தான் வந்து நிறைய காலங்கள் கழிச்சேன். ஆனால் என்னோட மனக்குறை என்ன, இப்போ உங்கள் அப்பா கூட வந்து நான் இங்கே இருக்கணுங்கிறது தான், எல்லாரும் கூட சந்தோஷமாக ஒரு ஃபேமிலியாக இருக்கணும்டா. உடனே அங்கிள் ஃபெங் வந்து இந்த இடத்துல வந்து பேச ஆரம்பிச்சிடுறான். ஸோ இப்படி ஒரு பிரின்ஸ் அப்படின்ட்டு ஹீரோ சொல்லிட்டு இருப்பான். உங்கள் எல்லாருக்கும் இங்கே இருக்கிறது ரொம்பவுமே எனக்கு சந்தோஷமாக இருக்குது, ரொம்பவுமே சந்தோஷப்படுறாங்க. அங்கிள் ஃபெங் கலாய்ப்பார் கஷ்டத்தில். ஸோ இந்த மூன் லைட்டில் வந்து கண்டிப்பாக வந்து சரக்கெல்லாம் வந்து செலிப்ரேட் பண்ண இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரூஃப் டாப் பிரின்ஸ் நான் இப்போ தான் பார்க்குறேன்ட்டு அந்த இடத்துல வந்து நம்ம ஹீரோ வந்து ஃபன் பண்ணிட்டு அந்த இடத்துல வந்து அவர் சரக்கு எடுக்க ஆரம்பிச்சாரு. எடுத்த உடனே வந்து வீக்கிங் கிட்ட வந்து கொடுக்க ஆரம்பிக்க. ஸோ இந்த நாள் என்னால் ரொம்பவுமே சந்தோஷமா இருக்கு. என் இளைய மகன் வந்து எனக்கு திரும்பவுமே கிடச்சிட்டான் அப்படின்னு இந்த இடத்துல அவரு சரக்கு அடிச்சுட்டு ஐயோ இந்தாடா குர்றான்னு அனுப்பிச்சுடா, அண்ணா நீ புர்றான்ட்டு பெரிய அண்டா அனுப்பிச்சுட்றான். ஸோ பெரிய என்ன பார்த்தீங்கன்னா அவன் பங்கு பார்த்தீங்கன்னா அவனும் சரக்கு அடிக்க. அடுத்து செகண்ட் பிரதர் கூடிய இப்படியே மாற்றி மாற்றி உங்க கொய்யால குடிச்சு வந்து சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிருக்காங்க. ஸோ அப்படியே அடுத்து திரும்ப பார்த்தீங்கன்னா அங்கிள்கிட்ட, ஸோ அங்கிள் பார்த்தீங்கன்னா டிசிப்ளினாக குடிச்சிக்கிட்டு இருக்க, ஒரு மாற்றி மாற்றி போயிட்டு இருக்கு. இவங்கெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மொமெண்ட்டை மறக்க அப்படின்னு ரொம்ப அற்புதமான மொமெண்ட்டு அப்படின்னு எல்லாருமே சந்தோஷமாக பேசிட்டு இருக்காங்க. உடனே வந்து இந்த இடத்துல பெரிய கேட்பான், அப்பா நீங்கள் ஏன் வந்து நம்மளை வந்து அட்டாக் பண்ணுறதை நிறுத்த சொல்லுங்க, நம்ம சூய நம்மளை அழிச்சிருக்கலாம் இல்லைன்னு கேட்டு. ஸோ ரெண்டாவது அண்ணன் கேட்குறான், ஆமாப்பா எங்களை ஏன் வந்து பதில் நிற்க வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த இடத்துல டிகே சொல்லிட்டு இருக்காரு. ஸோ வந்து எல்டர் ஜாங் அவன் வந்து வந்துட்டான், சூ எம்பையரோட ஃபவுண்டர் அவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். சூ எம்பையரோட ஃபவுண்டர் எல்டர் ஜாங் அவரா அப்படின்றா. ஆமாம், அவன் வந்து என்ன பக்கம் வந்துட்டான், அந்த இடத்துல தான் கான்வர்சேஷன் பண்ணிட்டு இருந்தோம். கண்டிப்பாக அதுக்கப்புறம் ஃபைட் பண்ணி தான் ரொம்பவுமே கஷ்டமான சூழ்நிலையாக இருக்கிறோம். ஸோ அவன் நம்ம படைகளுக்கு ஒன்றும் இருக்காது, ஆனால் நம்ம ஃபேமிலியை ஒட்டு மொத்தமாக வந்து அழிச்சிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சரக்கு அடிச்சு பேசிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா எதுவுமே பேசாமல் இருக்கான் அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல அங்கிள் ஃபேன் சொல்றது, ஸோ கவலைப்படாதீங்க, காத்திருங்க, நமக்கான ஒரு நேரம் வரும், அதுக்காக வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஹீரோட அப்பா தான் சொல்றாரு. ஸோ என்னோட 3 மகள் ரொம்பவுமே சிறந்தவன், ரொம்பவுமே சத்தியம், கண்டிப்பாக ஃபியூச்சரை சூ டைனஸ்டி புதை போனங்கன்ற நம்பிக்கை எனக்கு வந்து இருக்குன்னா சரிப்பா கண்டிப்பாக அப்படி ஆகணும்னா இந்த இடத்துல வந்து திடீர்னு பிரதர் பிரதர் சேபர் கூப்பிடுவாங்க இந்த இடத்துல. ஸோ ஹீரோ திரும்பி பார்க்க சேபர் என்ன பண்ணோம், அந்த வேர்ல்டு ஸ்பிரிச்சுவல் இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த டெலிபதி வேர்ல்டு வந்து ஹீரோ வந்து கூட்டு வந்திருப்பான். ஸோ சேபர் பார்த்தீங்கன்னா குட்டி பறவை மாட்டா அந்த இடத்துல ஹீரோ வந்துட்டு இருக்க சேபர் பின்னாடி போய் ப்ரோ அப்படின்னு பயன்படுத்துவாங்க. சேபரும் கண்டுக்காம இருக்க இந்த இடத்துல வந்து சேபர் வந்து கேட்க ஆரம்பிப்பான். ஸோ you என்ன வந்து பயந்துட்டியாடா அண்ணா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க அந்த இடத்துல. அவன் என்ன தான் நான்சன் சொல்லிருந்தா நீ அதுக்கெல்லாம் பயப்படுவ அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க. டேய் நான் எப்படா பயந்தேன், சார் பெண் கேள மகன்றா நான் எப்படா பயப்படுவேன் அப்படின்ட்டு இந்த இடத்துல ஹீரோவும் பேசிக்கிட்டு இருக்க. அவன் என்னதான் நான்சன் சொல்ல இருந்தாலும் அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சண்டை போட்டா எவ்வளோ பர்சன்ட் ஜெயிக்கிறது வாய்ப்பு இருக்குன்னா, ஸோ எவ்வளோ பர்சன்ட் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தில்ல. ஆனால் என்னோட முன்னோர்களோட டெக்னிக் வந்து ஸோ டார்க் மூன் அப்படின்ற ஒரு டெக்னிக் வந்து நான் ப்ராக்டிஸ் பண்ணுறேன். அது இந்த கிரகண நேரத்தில் தான் வந்து அதை என்னால் பயன்படுத்த முடியும். மேபி அது செலஸ்டல் அப்புறம் நம்ம ரெண்டு பேர் இது எல்லாமே தான் அவனை ஜெயிக்க வாய்ப்பு இருக்குடா, சூப்பர், தக்க சமயத்துக்காக வெயிட் பண்ணுறோன்னு போட்டு கொள்றோம் அப்படின்ட்டு ஹீரோ அந்த இடத்துல முடிவு பண்ணிருக்கா. அந்த இடத்துல ஹீரோ நினைக்கிறான் சரியான டைமுக்கு நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்ட்டு ஹீரோ இப்போ தான் மல்லாக்கப்படுத்து விட்டதை பார்த்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த இடத்துல. அடுத்து வந்து என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ இதோட சீனை கட் பண்ணுறாங்க இந்த இடத்துல. ஸோ நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா விடிய காலைல பார்த்தா திடீர்னு ஹீரோ சாகிற மாதிரி இருக்கான கனவு பார்த்தா வந்து டீக்விங் ஹீரோட அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கனவு வருது. இதை பார்த்த உடனே வந்து ஸோ வந்து மகனே அப்படின்ட்டு ஹீரோ இருக்க எனக்கு ஏன் அந்த கட்ட கனவு வரணும்னா திடீர்னு ரெண்டு பசங்களும் வந்து அப்பா அப்பான்னு கேட்டிருக்க. யூ வந்து இங்கே வந்து காணப்பா வந்து ஒரு லெட்டர் வந்து இங்கே வச்சிருக்க அந்த பாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அந்த லெட்டர் வந்து ஹீரோ வந்து பிரித்து படிக்க ஆரம்பிருக்கு. அதில் சொல்லிருப்பான், அப்பா நீங்கள் கவலையே படாதீங்க, அந்த எல்டர் ஜாக நான் போய் கொண்டுட்டு வரேன், டியூ டைனஸ்டி நம்ம அழிக்கிறது உறுதிப்பா அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு வெறித்தனமாக வந்து கொண்டு போயிட்டு இதை பார்த்தோன்னே இவன் திரும்பவும் எனக்காக வந்து உன்னை சாக்ரிஃபைஸ் பண்ண ஆரம்பிச்சியா, ஏன்டா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ற. அப்பா என்ன ஆச்சு பண்ணிக்கிற? ஒன்றும் இல்லை மகனுங்களே, சரி நீங்கள் வந்து இங்கே வந்து நாட்டை வந்து பாத்துங்க, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் அந்த இடத்துல வந்து போய்கிட்டு இருக்கேன். இந்த அப்பா எங்கே போறீங்க கேட்டா, ஸோ என் 3 பசங்க நினச்சி எனக்கு ரொம்பவுமே பெருமையாக இருக்கடா, நீங்கள் எல்லாமே ஒரு ஃபியூச்சர் ரொம்ப பெரிய ஆளாக வருங்க அப்படின்ட்டு அவருமே பார்த்தீங்கன்னா பறந்து போக ஆரம்பிச்சாரு. இதை பார்த்து வந்து அண்ணன் சொல்லிட்டு இருக்கான், டேய் கண்டிப்பாக யூ வந்து அந்த எல்டர் யார் கூட தான் சண்டை போடுவான், பட் என்ன படைகளை ரெடி பண்ணுறான் அப்படின்ட்டு கூட்டு போயிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஹீரோ என்ன பண்ணுறான், முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த ஊடி இருக்கான் பார்த்தா அவன் கல்டிவேட் பண்ணிட்டுருக்கான். ஸோ ஊடியும் பார்த்தீங்கன்னா அந்த நகைகள் ரொம்ப அற்புதமாக இருக்குது, எனக்கு அந்த ரிவார்டாக இருக்குமோ அப்படின்ட்டு திடீர்னு அங்கே ஒரு அட்டக்கா அவனும் எந்திரிச்சு பார்க்க யாரா பார்த்தா ஒரு ஹீரோவும் சேபரும் வெறித்தனமாக வந்து இறங்குறாங்க. சேபர் ஒரு கத்து கத்த சுற்றிக்கிற எல்லா இடமும் அதிர்ந்து போகுது அந்த லெவலுக்கு. அதில் ஹீரோ அசால்ட்டாக போய்க்க ஹீரோ பார்க்குறவனும் வந்து டே டே நீ சின்ன பையன் அப்படின்ட்டு சொல்றதுக்கு ஹீரோ வெறி கொண்டு அது அட்டாக் பண்ண வந்துருக்கான். இப்போ என்ன தான் தரத்தில் ஒன்று முடியாது, ஹீரோ ஸ்பீடு பயங்கரமாக இருக்கு. ஸோ ஹீரோ பண்ணுறது எல்லாம் அட்டாக் பண்ண ஷீல்டு கொடுத்து தடுத்துக்கிட்டு அந்த ஷீல்டு ரொம்ப நேரமாக தாக்க முடியுது.
ஹீரோ பெரிய ஒன் ஸ்டிங் மெத்தட் வச்சு அவன் கழுத்தை கொண்டு போட்டு அவன் வெப்பனை தூக்கி அடுத்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த எம்பரர் ஜாங்கோட பேலஸில் அடிச்சிருக்கான். அதுவும் கூறிய பொட்டச்சில் வந்து சொருக ஆரம்பிக்குது.
இதை பார்க்குற
எல்டர் ஜானோ பார்த்தீங்கன்னா சரியான டென்ஷன் அடி யாராமா அப்படின்ட்டு அப்படி இந்த கண்டிப்பாக அவங்க தான் இருக்கணும், என்னால் சென்ஸ் பண்ண முடியும். அவரு பார்த்தீங்கன்னா கிளம்புறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எம்பரர் ஜான் இருக்கார் பார்த்தீங்கன்னா அவரோட அப்பாவோட சிலை ஒன்று இருக்கும் சூ எம்பரரில். அது கையில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஹீரோ வந்து நின்றுப்பான். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எம்பரர் ஜானை வந்துக்கிட்டு இருக்கான். இந்த இடத்துல எவ்வளோ தைரியம் இந்த பார்த்தீங்கன்னா இந்த ஊடியை வந்து கொன்று பண்ணி எவ்வளோ பிரிஷ் பண்ணுறது யாருன்னு தெரியுமாடா உனக்கு அப்படி இருக்க உடனே ஹீரோ சொல்லுவான். ஸோ நீ வந்து இந்த எம்பரர் யான் அப்படின்ற மாதிரி சொல்கிறேன் தானே எல்டர் ஜான் அப்படின்னு சொல்லிட்டு இவனை சொல்லிக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. ஸோ சூ டைனஸ்டி நிறுவனா இவ்வளோ தெரிஞ்சு நீ வந்து என்கிட்ட வந்து யார் தானா நீ அப்படின்னு கேட்டிருக்கான். நான் குவின் ஃபேமிலியோட மூன்றாவது மகன் குவின் யூ அப்படின்னு சொல்ற குவின் யூ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். வெறும் கோல்டன் கோர்ஸோட இயர்லி ஸ்டேஜில் இருக்கிற நீ என்ன மாதிரி ஒரு நோன்சன் சோல் ஸோ வந்து மிட் ஸ்டேஜில் இருக்கிற கொல்ல முடியும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஃபைட் பண்ண ஆரம்பிக்க. அந்த பக்கம் வந்து இவனுக்கு ரெண்டு பேரும் ஃபைட்டில் பார்த்தீங்கன்னா வந்து சேபரை காலம் காமிச்சிடும். ஸோ கீழே ஒரு அப்பாவும் இவனுக்கு ஃபைட் பண்ணதை பார்த்துட்டு வந்து ஐயோ மகன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஹெல்ப் பண்ண போக அந்த அங்கிள் ஃபெங்க வந்து தடுக்கிறாரு. நீ வேணா தைசன் நில்றான், அவங்க ரெண்டு பேரும் பவர், நம்ம ரெண்டு பேரும் பயங்கர பவர்ஃபுல்லானது. இப்போ நம்ம போகிறது வந்து கண்டிப்பாக யூக்கு வந்து தடங்களாக தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து பார்ப்போம். நம்ம பொண்ணு வந்து எல்லா ட்ரூப்ஸும் இங்கே சுற்றி வளைச்சிடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இவன் சொல்லிட்டு இருக்கான், உன்னை மாதிரி ஒரு சின்ன பையன் போய் வச்சு என்ன சேலஞ்ச் பண்ணுறான், உன்னை கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து உன்னை கொன்று என் ஃபேமிலி இதுதான் என்ன அவன் காரணன்ட்டு அவர் ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணி போயிருக்கேன். இந்த பக்கம் ஹீரோ பார்த்தீங்கன்னா 3 ஸ்டெப்ஸ் பயங்கர பவர்ஃபுல்லாக வந்து ஸ்பீடாக நகர ஆரம்பிக்கிறான். ஸோ என்னதான் ஹீரோ வந்து அவன் ஃப்ளேமிங் கவுஸ் அட்டாக் பண்ணாலும் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா வந்து எல்டர் வந்து தடுத்துக்கிட்டே இருக்கான் அந்த இடத்துல. ஒரு கடத்தில் பார்த்தா அவரை சுற்றி ஆறா சுற்றி வந்து அடிச்சுக்கிட்டு ஹீரோல அப்புறம் அவன் வந்து ஒரு ஸ்டிங் மெத்தட் வச்சு அடிக்கலாம்னு வர இருந்தாலும் தட்டுக்கிறான். தடுத்து ஹீரோ ஒரு ஹீரோ திருச்சிட்டு போயிடறான். ஸோ ஹீரோ வந்து சொல்கிறான், பரவாயில்ல நீ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குன்ற. உடனே அந்த பக்கம் வந்து இதுக்கு முன்னாடி இந்த பார்த்தீங்கன்னா அந்த முட்டாள் எம்பரர் அவன் வந்து பார்த்துட்டு ஐயோ ட்ரூப்ஸ் அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான். நெக்ஸ்ட் வந்து ஹீரோ சொல்லிட்டு இருப்பான், ஸோ நீ கொஞ்சம் பவர்ஃபுல்லான தான், ஆனால் நான் என் பிரதர் ஃபைட் பண்ணால் கண்டிப்பாக கொஞ்சம் பிரதரா என் கண்ணுக்கு வந்து பீஸ்ட் மாட்டம் தான் தெரியும் அப்படின்ட்டு ஹீரோவும் அதெல்லாம் கண்டுக்க பார்த்து அவனுக்கு காத்திட்டு இருக்கு. அந்த பக்கம் சேபர் ஒரு பக்கத்தில் லாங் ரேஞ்சில் பார்த்து அந்த தண்டர் சடக்கு ஹீரோ வந்து ஷார்ட் ரேஞ்சில் வந்து அட்டாக் பண்ணுறான். ஸோ ஒரு ஃபைட் வந்து இப்படியே கொடூரமாக வந்து போய்கிட்டு இருக்கு. இந்த இதில் விடாமல் நம்ம சேபர் பார்த்தீங்கன்னா அந்த எல்டர் அட்டாக் பண்ணுவோம். அது எல்டருக்கு சரியான டென்ஷன் இருக்கு. சேபர் வந்து எக்கச்சக்க தண்டர்ஸ் அடிச்சுக்கிட்டு இருக்கான். இந்த பக்கம் வந்து என்னதான் வந்து ஷீல்டு போட்டு பார்த்தா அது ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஷீல்டு மாதிரி அந்த எனர்ஜி பால் ஹீரோ வந்து ரெண்டாக வெட்டுவான். உடனே ஹீரோ போனால் 5 கிலோன்னு சொல்கிறப்போ இவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா அந்த ஓவர்லாட் ஸ்பியர் அப்படின்னு கிரீன் கலர் ஸ்பியர் ஒன்று வரும். அந்த ஸ்பியர் வச்சு அடிக்க 5 கிலோ அசால்ட்டாக வந்து வந்து போயிடும். இதில் அவன் சொல்லிருக்கான், ஸோ எங்கள் அப்பா இது எனக்கு பரிசு அளிச்சது, இது ஒரு டிவைன் வெப்பன் ஓவர்லாட் ஸ்பியர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த பக்கம் ஹீரோவும் பார்த்தீங்கன்னா அவன் பக்கம் வந்து ஃபைட் பண்ணிட்டு இருக்கான். ஸோ அந்த ஸ்பியரோட பவர் ரொம்பவே பயங்கர பவர்ஃபுல்லாக இருக்கும். ஹீரோவில் தட்டுக்க முடியல, அவனை அந்த ஸ்பியர் வச்சு இந்த சாகடா அப்படின்னு அடிக்க அடிக்க. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து அவன் பங்கு அடிப்பான். ஸோ ரெண்டு பேரோட ஃபைட்டு இப்படி வந்து கொட்டுரு போயிடும். ஹீரோ இருக்கிறதுல வெறி கொண்டு அட்டாக் பண்ண ஜஸ்ட் மிஸ்ல வந்து ஹீரோக்கு வந்து மூஞ்சிலே வந்து அந்த ஸ்பியர் வந்து போட்டிருக்கோம். தலைவன் ஜஸ்ட் மிஸ் அட்டாக் தப்பிச்சிருவான். ஸோ ஹீரோ பண்ணுற அட்டாக் எதுவுமே வேலைக்கு ஆகல. ஒரு கடத்தில் வந்து சேபரை விடாம அட்டாக் பண்ணுற தலைவன் வந்து எக்க ஸ்பிரிச்சுவல் அந்த கத்திகளை சட்டுருவோம். ஸோ வந்து சேபர் பக்கம் வந்து இந்த இடத்துல வந்து எல்டர் ஒரு கண்ணு போட அவனையும் வந்து சேபரை கொன்னே அவனோட விடாம பார்த்தீங்கன்னா சேபரை கொன்னே அவனோட விரல பார்த்து எல்டர் அவன் துரத்திக்கிட்டு இருக்கான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம சேபருக்கு பார்த்தீங்கன்னா வந்து அந்த கிரகணம் பார்த்தீங்கன்னா வரப்போகிறது வந்து தெரியாம ஸோ அண்ணா இவனை வந்து நீ பார்த்துக்கிறது இதான் தான் அந்த நேரம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்க. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து அவன் வந்து அப்புறம் ரேங்க் கூட சண்டை போட ஆரம்பிச்சான். இவரு எக்கச்சக்க ஸ்பேர் தூக்கி ஹீரோ அசால்ட்டாக டேஷ் பண்ணுறான். அவனு சொல்லிருக்கான் உங்களால் என்ன தோட்ட கூட முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு அவனை அட்டாக் பண்ணுறதுக்காக வந்துக்கிட்டு இருக்க. இந்த இடத்துல ஸ்பீர் பயங்கர பவரில் வந்து சாகிற வந்துருக்கான். திடீர்னு அந்த கிரகமாக அந்த இடத்துல அப்பியர் ஆகும். சரி அப்புறம் போய் அதுலேருந்து பயங்கரமான ஒரு எனர்ஜி பற்றி கமிட் பண்ணியிருக்கான். அதில் வரைக்கும் எல்லா எனர்ஜி அப்சர்வ் பண்ணி அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒரு ஸ்ட்ரைக் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரெக்கைகள் பார்த்தீங்கன்னா வந்து பவரை கேதர் பண்ணிட்டு இருக்கான். ஸோ அதுலேருந்து ரெண்டு ஸ்ட்ரைக் அடிப்பான் பாருங்க. அந்த ரெண்டு ஸ்ட்ரைக் வந்து ரொம்பவுமே பவர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அந்த ஸ்ட்ரைக்கு பார்த்தீங்கன்னா வந்து அடிச்சு அடிக்க பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா இது ஒரு ரோப் மாதிரி கட்டி போட்டுருக்கு. என்ன கரமுடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அடுத்த ஸ்ட்ரைக்கு ரொம்ப கொடூரமாக இருக்கு. ஸோ என்னதான் வந்து வெளியே வந்து ஷீல்டு போட்டு ப்ரொடெக்ட் பண்ணாலுமே அந்த ஷீல்டுல தெரிச்சிட்டு போகுது. ஏன்னா சாபரோட ஸ்ட்ரைக் கிடக்க அந்த அளவுக்கு கொடூரமாக இருக்கு. அவனே வந்து தண்டர் சுத்தி போட்டுருக்க. ஒரு கட்டத்தில் வந்து இந்த தண்டர்லாம் என்ன ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவனுமே ஏதாவது வெப்பரஸ் தடுத்தாலும் அது வந்து பயங்கரமாக டேமேஜ் அவனுக்கு. ஸோ ஹீரோ சொல்கிறான் இதுதான் அந்த நேரம் கடைசியான நேரம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா அவன் ஃபைனல் அட்டாக் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஸோ ஸ்டெல்லார் ஃபீல்டு அப்படின்ற ஒரு அட்டாக் யூஸ் பண்ணிருக்கான். அந்த இடத்துல மீட்டியார் ஸ்ட்ரைக் அப்படின்ட்டு அந்த இடத்துல எக்கச்சக்க எனர்ஜி கேதர் ஆகிட்டு ஹீரோட க்ளோன்ஸே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மொத்தமாக ஒரு 9 க்ளோன் கிட்ட உருவாக்கி பெரிய மீட்டர் எலிமெண்ட் வந்து ஒரு அட்டாக் அடிக்காரு. இவனும் வந்து என்ன விதமான அட்டாக் எனக்கு தெரியலன்னு இருக்கு. அந்த ஹீரோ உடனே போய் அவன் வயிற்றுல பற்றி இறக்கிடுவான். இதெல்லாம் என்ன ஒன்றுமே பண்ண சொல்லிருக்கேன், நீ சாகடா, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சாகலாம் செல்ஃப் டிஸ்ட்ராக்ஷன் அமைச்சு விட அந்த இடத்துல பெரிய கொடூரமான பிளாஸ்ட் பவர் ஃபிளாஷ் தெரிச்சிட்டு போயிட்டு இருக்க. அந்த எட்டுமே கொஞ்சம் உடச்சி வீந்துக்கிட்டு இருக்கா. ஸோ இந்த இடத்துல வந்து இந்த முட்டாளி அம்பர் பார்த்தா அந்த இடத்துல கீழே வந்துட்டு இருந்து ஸோ எல்டர் எல்டர் உங்களுக்கு என்ன ஆச்சு, என்ன விதமான பிளாஸ்ட் அது? ஸோ எல்டர் ஜாங் இல்லை இல்லை அப்படின்ட்டு அவனும் மறண்டு மறண்டு போயிட்டு இருக்கான். எல்லாம் ஓடுகிற எல்டர் தயவு செஞ்சு என்ன வச்சு அவர் வந்து போயிட்டார், எல்லாமே முடிச்சு இது எல்லாமே முடிஞ்சிச்சு, டைனஸ்டி மொத்த மொத்தமாக அழிய போகுது அப்படின்ட்டு அவனு வந்து பைத்தியம் முடிச்சு வளரிக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல பெரிய சல்லு துண்டு துண்டு ஓட்டையா இருந்தது. ஸோ கீழேருந்து பார்த்து டீக்குன்னு வந்து யார் நீ என்னடா ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் இடத்துல ஜோர்னு கத்துறதோட பார்த்தீங்கன்னா வந்து இந்த எபிசோடு வந்து இதோட வந்து முடிகிறாங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு வந்து சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு வந்து லைக் போடுங்க. ஆக்சுவலி என்ன விஷயம்னா கரெக்டாக அந்த வாய்ஸ் கொடுத்து முடிக்கும்போது பார்த்தீங்கன்னா டைம் வந்து 2:34. ஸோ அப்படின்னா பார்த்துங்க, இன்னும் அது ஃபைனல் எடிட்டிங் அந்த வாய்ஸில் அட்ஜஸ்ட் பண்ணுறது எப்படி பார்த்தாலும் நான் தூங்குறது 2 நாளாகவே 3 மணிக்கிட்ட வந்து ஆகிறது. ஒன்றுமே பண்ண முடியலை. கரெக்டாக போயிட்டுருக்கு. 2 எபிசோட் போட்டால் நல்லா தான் இருக்குது. பட் என்னால் மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவுமே கஷ்டமாக இருக்குது. தூங்குறது 3 மணி 3:30 தாராளமாக ஆகிடுது. ஸோ எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். இல்லை ஒரு எபிசோடு போடுறது நான் கொஞ்சம் ஈஸியாக இருந்தால் ஒன்றாவே போட ட்ரை பண்ணலாம். எப்படி உங்கள் கமெண்ட் வந்து சொல்லிட்டு போங்க. ஸோ நான் இந்த அளவுக்கு வெறி கொண்டு பண்ணேன்னா இந்த சீசன் முடியத்துக்குள்ளே திரும்பவும் வந்து லூப்ரிகன்ட்ஸ் ட்ராப் எடுக்கிற மாதிரி தான் ஆகிடும் போல், கண்ணு ட்ரைனஸ்ஸு. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுறேன். மறக்காமல் இந்த வீடியோக்கு நீங்களே சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிற உங்கள் கமெண்ட் வந்து மறக்காமல் வந்து கொடுத்துட்டு போங்க. ஸோ நம்ம வாட்ஸ்அப் சேனல் எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு கேட்டிருந்தீங்க அப்படின்ட்டு. ஸோ டேரெக்டாக நம்ம வாட்ஸ்அப் சேனல் யூடியூப் சேனலுக்குள்ளே போனீங்கன்னா அதுலேயே வந்து வாட்ஸ்அப் சேனலுக்கான லிங்க் வந்து கொடுத்துருப்பேன். ஸோ இல்லை அப்படின்னா நான் ஒரு 2-3 நாளைக்கு ஒரு டைம் தொடர்ந்து ரீபோஸ்ட்டும் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஸோ மறக்காம நம்ம வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிங்க. இந்த வீடியோ எப்படி அப்டேட் பண்ணுறது, அதுக்கு ஏதாவது ஒரு சஜஷன் இருந்தால் இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் ப்ரோ அப்படின்னு இருந்தால் தாராளமாக சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வந்து என்னை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பாய் பாய் பாய். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்ற உங்கள் கமெண்ட் வந்து கொடுத்துட்டு போங்கப்பா. கமெண்ட் வந்துட்டு போங்கய்யா.